வருகிற மார்ச் எட்டு மகா சிவராத்திரி அன்று மகா அவதார் பாபாஜியின் மகாகிரியா யோகம் பயிற்சி ஈரோட்டில் நடைபெறுகிறது. இதில் கலந்து கொள்ள விருப்பம் உள்ளவர்கள் கீழே கொடுக்கப்பட்டுள்ள எண்ணிற்கு தொடர்பு கொண்டு முன்பதிவு செய்து கொள்ளுங்கள்.
ஆனா பிரபு, நீயும் மாறணும். எனக்காக இல்ல, உனக்காக.
எனக்காக பண்றேன். அப்போ என்ன நம்புவியா? யோசிச்சு சொல்லு.
சார், முன்னெல்லாம் திடீர் சாமியார்கள் தான் உருவாயிட்டு இருந்தாங்க. இப்போ திடீர் அகோரிகள் வந்து நிறையா உருவாயிட்டு இருக்காங்க. அகோரிகளை பத்தி நீங்க உங்களுடைய பார்வை?
யாரோ ஒரு ஆள் இப்போ புதுசாக அகோரின்னு சொல்லிட்டு சுத்திட்டு இருக்காருனாங்க. நம்ம ஊருக்கு அது கிடையாது. யாரோ ஒரு ஆள் வந்து விளம்பரத்துக்கு ஒரு ஸ்டண்ட் அடிச்சிருக்கலாம், அதை பிடிச்சிக்கிட்டு எல்லா மீடியாக்களும் வந்து அதை கேட்டுக்கிட்டு இருக்கீங்க, அதை குளோரிஃபை பண்ணுறீங்க. என்னத்துக்கு இல்லாத ஒரு விஷயத்துக்கு அவ்வளோ பெரிய விளம்பரம் கொடுத்துக்கிட்டு இருக்கு. அந்த அகோரின்னு சொல்கிற ஆளை பிடிச்சிக்கிட்டு வந்து போலீஸில் கொடுக்க வேண்டியது தான். ஒரு சாமியார் ஆகிறதுக்கு அடிப்படை தகுதி வந்து உங்களுக்கு கொஞ்சம் ஜோசியம் சொல்கிற கெப்பாசிட்டி வச்சுக்கணும், குறி சொல்கிற கெப்பாசிட்டி வச்சுக்கணும், வாக்கு பலிதம் இருக்கணும். அந்த வாக்கு பலிதத்தை நிரூபிக்கிறதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும்னா உங்கள் ஆளுங்களையும் நீங்கள் உள்ளே கொண்டு வந்து வச்சுக்கணும். வச்சுக்கிட்டு அது நாலு பேர்த்துக்கு முன்னாடி அவங்களுக்கு ஜோசியம் சொல்லி.
ஆனா அகோரிகள்னால இந்த கஞ்சான்றது கூடவே சேர்ந்து வருது. அது ரெண்டுத்துக்கும்
க கஞ்சாங்கிறது வந்து அகோரிகள்னால தான் விற்கிறாங்கங்கிறதெல்லாம் கிடையாதுங்க. கஞ்சா விற்கிறவன் எல்லாருமே விற்றுட்டு இருக்காங்க. சாமியார்களுக்கே பேர் வந்து கஞ்சா சாமியார் தான் பேர். அகோரிகள் மாதிரியே இந்த கஞ்சா வியாபாரம் வந்து அதிகமாக நடக்கிறதும் அந்த வாரணாசி இந்த மாதிரி பக்தி இடங்கள்ல தான் இதெல்லாம் அதிகமாக நடக்கும். அகோரிங்கிறதே வந்து இயற்கைக்கு மாறானவர்களாக தான். ஏமாத்துக்காரர்கள் சொல்கிறத விட இயற்கைக்கு மாறானவர்கள். பணத்தை திங்கிறவனை எப்படி நம்ம வந்து ஏற்றுக்க முடியும்?
சார் வணக்கம் சார். சார், முன்னெல்லாம் திடீர் சாமியார்கள் தான் உருவாயிட்டு இருந்தாங்க. இப்போ திடீர் அகோரிகள் வந்து நிறையா உருவாயிட்டு இருக்காங்க. அகோரிகளை பத்தி நீங்க உங்களுடைய பார்வை?
நேற்று கூட ஒருத்தர் வந்து கேட்டார், யாரோ ஒரு ஆள் இப்போ புதுசாக அகோரின்னு சொல்லிட்டு சுத்திட்டு இருக்காருனாங்க. நம்ம ஊருக்கு அது கிடையாது. நம்ம ஊரில் அந்த இதே கிடையாது. காளாமுக சைவர்கள் அந்த காலத்தில் ஒரு இவங்க இருந்தாங்க. அவங்க கொஞ்சம் தீவிரவாதிகளாக இருந்தாங்க. ப மகேந்திர பல்லவன் காலத்தில் அவங்க ரொம்ப, பல்லவன் காலத்தில் அவங்க பெருசாக இருந்தாங்க காளாமுக சைவர்கள். பௌத்த மதத்தை சேர்ந்தவர்களையெல்லாம் கொல்றதுல எல்லாம் அவங்க பெருசாக இருந்தாங்க. அந்த அடிப்படையில் தான் திருஞான சம்பந்தம் வந்து இப்போ எண்ணாயிரம் சமணர்களை கழுவில் ஏற்றுனதெல்லாம் அந்த அகோரி ஸ்டைலில் பண்ணது தான்வாங்க. அதெல்லாம் அந்த சைவ சமயத்தை சேர்ந்தவர்கள் இதெல்லாம் செஞ்சுக்கிட்டு இருந்ததாக ஒரு காலத்தில் இருந்தது. அதுக்கப்புறம் தென்னாட்டில் அது இல்லை. வடக்கில் போனீங்கன்னா காசியில் அது இன்றைக்கி இருக்குதுன்றாங்க. அவன் இமயமலை அடிவாரத்தில் ரொம்ப அதிகமாக இருக்குதுன்றாங்க. அகோரிகளை அங்கே பார்க்கணுன்னு நீங்கள் அங்கே தான் போகணுன்றாங்க.
அகோரிகள்னா என்ன முதல்ல அவங்க
தெரில, அது என்னோ ம பணத்தை தின்னுவாங்கன்னுவாங்க, எதை என்னென்னமோ சொல்லுவாங்க. கேள்விதான், நமக்கு என்ன தெரியும். காசியில் அது மாதிரி நிறைய பேர் இருக்கிறதா சொல்லுவாங்க.
பிணத்தெல்லாம் தின்னா எதுவும் பாதிப்பு ஏற்படாதா?
மருத்துவ ரீதியாக எனக்கு இது ஒன்றும் எங்களுக்கு தெரியல. பிணத்தை தின்றவங்களை நாங்கள் பார்த்துக்கிறோம். இதெல்லாம் வந்து அதிகமாக இருக்கிறது வந்து ஐரோப்பிய நாடுகளில். ஏன்னா அங்கே தான் கல்லறையில் வச்சு அப்படியே புதைப்பாங்க. பணத்தை அப்படியே சவப்பெட்டியில் வச்சு அப்படியே புதைப்பாங்க. பிணத்தை திருடுற வழக்கமெல்லாம் அங்கே உண்டு. உதாரணத்துக்கு சொல்லணுன்னாக்கா சார்லி சாப்ளின் உங்களுக்கு தெரியும், பிரபல நடிகர். அவருடைய உடலை திருடிட்டு போயிட்டாங்க. கல்லறையை திறந்து திருடிட்டு போயிட்டாங்க. அதெல்லாம் நடந்தது. அது ஒரு காலத்தில் இருந்து அந்த பிணத்தோட உற உறவு கொள்வது நெக்ரோஃபிலியான்னு சொல்லுவோம். பிணத்தோட உறவு கொள்வது. இந்த அடிப்படையில் தான் நீங்கள் வந்து டிராக்குலா படங்கள் வந்தது. டிராக்குலாங்கிற ஃபேமஸ் ஹாரர் மூவிஸு, பிசாசு கதைகள், அதெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த அகோரிகள் ஸ்டைல் அதெல்லாம் அங்கே தான் அந்த ஐரோப்பிய நாடுகளில் ரொம்ப அதிகம். எங்கே வந்து கல்லறையில் வச்சு பணங்களை வைக்கிறாங்களோ அந்த இடத்துல இதெல்லாம் நிறையா இருந்தது. நம்ம ஊரில் எரிக்கிற வழக்கம் இருக்கிற ஊரில் அது அதிகமாக இல்லை, புதைக்கிற இடங்கள்ல அது உண்டு இருக்கலாம். நம்ம ஊரை போகிறது தெற்கை பொறுத்தவரையிலும் அகோரிகள் யாருமே இங்கே பெருசாக இல்லை. வடக்கில் தான் அது ரொம்ப அதிகம். கா ஸோ இதாக சொன்னோன்னாக்கா இந்த வாரணாசி, காசி, இமயமலை அடிவாரம் இதில் தான் ரொம்ப அதிகம் அப்படின்றாங்க. அவங்க தான் அங்கே, அவங்கள பார்க்கணுன்னா அங்கே தான் போகணுன்றாங்க.
இப்ப அகோரிகள் வந்து தமிழ்நாட்டிலையும் அதிகமா வர ஆரம்பிச்சிருக்காங்க. அவங்களாம் அகோரிகள்லாம் இல்ல அகோரிகள் இல்லையா?
எத்தனை பேர் நீங்கள் பார்த்தீங்க?
இப்போ ஒரு இரண்டு மூன்று பேர் அப்படியே வர,
அதிகமாக வந்துட்டாங்கன்னு சொன்னீங்க. நான் நினச்சேன் ஒரு நம்ம தெருவுலேயே இருக்காங்களான்னு. ஏங்க ஒவ்வொன்றையும் பொதுப்படையாக பேசுகிறீங்க? யாரோ ஒரு ஆள் வந்து விளம்பரத்துக்கு ஒரு ஸ்டண்ட் அடிச்சிருக்கிறான், அதை பிடிச்சிக்கிட்டு எல்லா மீடியாக்களும் வந்து அதை கேட்டுக்கிட்டு இருக்கீங்க, அதை க்ளோரிஃபை பண்ணுறீங்க. என்னத்துக்கு இல்லாத ஒரு விஷயத்துக்கு அவ்வளோ பெரிய க்ளோ இது விளம்பரம் கொடுத்துக்கிட்டு இருக்கிறீங்க? அந்த அகோரின்னு சொல்கிற ஆளை பிடிச்சிக்கிட்டு வந்து போலீஸில் கொடுக்க வேண்டியது தான்.
அதை உண்மையான அகோரியா பொய்யான அகோரியான்னு தெரியல சார்.
அதான் இப்போ போலீஸில் ரெண்டு உத வச்சாங்கன்னா சொல்லிவிட போகிறான், அவ்வளோதான். ஒரு சாமியார் இருந்தாருங்க, லிங்கத்தை வந்து அப்படியே எடுத்து எடுத்து கொடுத்தாரு. ஜெயிலில் போட்டாங்க. லிங்கத்தை எடுத்து கொடுன்னாங்க. லிங்கம் பா முதல்ல வச்சிருக்கணும், லிங்கம் தானாக வரதா சொல்லிட்டு இருந்தார். ஜெயிலில் எப்படி வரும் லிங்கம்? ஒளிச்சு ஒளிச்சு வைக்கிறதுக்கு இடம் இல்லை, மாட்டிக்கிட்டாரு. அது மாதிரி தான் விபூதிகளை இப்படி க அப்படி அப்படி இப்படி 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 சொல்லிட்டு இது பண்ணால் விபூதி வரும். அது ஒரு டெக்னிக். அப்புறம் திராவிட கழகத்துக்காரங்க வந்து அந்த டெக்னிக்கை கடைப்பிடிச்சி நாங்களும் கொடுக்குறப்ப அதெல்லாம் சாமியாரை வர்றதுக்கு சில டெ டெக்னிக்கெல்லாம் ஒரு சில தந்திரங்கள்லாம் தேவை. அதெல்லாம் வச்சுக்கிட்டு தான் நீங்கள் சாமியார் ஆக முடியும். அதை தான் நான் தான் சொல்லியிருக்கேன் ஐயா, ஏற்கனவே சொன்னேன். ஒரு சாமியார் ஆகிறதுக்கு அடிப்படை தகுதி வந்து உங்களுக்கு கொஞ்சம் ஜோசியம் சொல்கிற கெப்பாசிட்டி வச்சுக்கணும், குறி சொல்கிற கெப்பாசிட்டி வச்சுக்கணும், வாக்கு பலிதம் இருக்கணும். அந்த வாக்கு பலிதத்தை நிரூபிக்கிறதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும்னா உங்கள் ஆளுங்களையும் நீங்கள் உள்ளே கொண்டு வந்து வச்சுக்கணும். வச்சுக்கிட்டு ஒரு நாலு பேர்த்துக்கு முன்னாடி அவர்களை ஜோசியம் சொல்லி, ஆமாம் சாமி நீங்கள் பல்பொடி வியாபாரம் பார்த்தீங்கன்னா அந்த அந்த காலத்தில் பல்பொடி வியாபாரம் பாம்புக்கு பிக்கிறக்கி சண்டை விட்றேன்னு சொல்லிட்டு பல்பொடி வியாபாரம்லாம் நடக்கும். அதில் பார்த்தீங்கன்னா இந்த பல்பொடியை பா உபயோகப்படுத்தினா பல்லு இதை அந்த இத்தனை வியாதிகளும் சரியாகும் அப்படிலாம் சொல்லிக்கிட்டே இருக்கும்போது டக்குன்னு கூட்டத்தில் ஒருத்தர் வருவார். நேற்று வா போன வாரம் வாங்கிட்டு போன பல்பொடி போட்டதுக்கப்புறம் பல் சொத்தையெல்லாம் சரியாக போச்சு, எனக்கு இன்னும் ரெண்டு பாக்கெட் கொடுங்க, பார்த்தீங்களா பல்லு இந்த பல்பொடி சா இது உபயோகப்படுத்தி அப்படின்னா உடனே கூட்டம் குடி அந்த இதை பார்த்த உடனே எல்லாம் கடை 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 அந்த பல்பொடி வியாபாரம் அப்படி தான் நடந்துக்கிட்டு இருக்குது. அது மாதிரி பல வியாபாரங்கள் நடந்துக்கிட்டு இருக்குது. இன்றைக்கி சாமியார் வியாபாரம் அது மாதிரி நடந்துக்கிட்டு இருக்குது. சில குறி குறி சொல்கிறது, ஜோசியம் சொல்கிறது நம்ம ஆளுங்களே செட்டப் பண்ணி நீங்கள் சொன்ன மாதிரி எனக்கு குழந்தை பிறந்துருச்சு ஐயா ரொம்ப நன்றின்னு சொல்லி ப பூ பழமெல்லாம் வச்சாக்கா பார்த்துட்டு பாரியா சாமியுடைய அருளால் எல்லாம் ஆனது. அப்படி தான் ஆள் சேர்த்தணும். அப்படி விளம்பரப்படுத்திட்டு செட் ஆகிடுச்சுன்னா அப்புறம் நீங்கள் பிச்சுக்கிட்டு போகலாம். குறி சொல்கிறத இது கொஞ்சம் அந்த இது வேணும், அது பழிக்கிற மாதிரி பழித்த மாதிரி நீங்கள் சில ஆட்களை செட்டப் பண்ணி காட்டணும். இப்போ இந்த அகோரின்னு சொல்லிட்டு சுற்றுற ஆளை பிடிச்சி நாலு சாத்து சாத்துனீங்கன்னா எல்லாம் சரி வந்துடும், அவ்வளோதான்.
அகோரிகள் வந்து திருமணம்லாம் செஞ்சுக்கலாமா? இவர் திருமணம் ஆகி குழந்தைலாம் இருக்குன்னு சொல்றாரு.
அது கேட்டுக்க வேண்டியதுதான். அகோரிங்கிறதுக்கு என்ன வழக்கம்னு யாருக்கு தெரியும்? அதெல்லாம் நீங்கள் வடநாட்டில் இருக்கிற கலாச்சாரங்க, நம்ம ஊருக்கு இன்னும் வரல. இப்போ நீங்கள் சொல்கிறது எனக்கு புது. நம்ம ஊரில் அந்த மாதிரி ஒன்றும் இல்லை. பிணத்தை தின்று தின்றவர்கள்னு ஒரு அது ஒன்று தான் பொதுவாக நமக்கு தெரியும், வேறு ஒன்றும் தெரியாது நமக்கு. இல்லாத ஒன்றை வந்து இப்போ சொல்லி இதை இதை வச்சு ஒரு பொழப்பு நடத்தலாம். அந்த ஆள் வந்திருக்காரு, இதை ஒன்று ட்ரை பண்ணி பார்க்கலான்னு வந்திருக்காரு. பார்க்கலாம் அவருக்கு எவ்வளோ தூரத்துக்கு போகுதுன்னு. போலீஸ் பிடிச்சாங்கன்னா சரி, பணத்தை திங்கிறதுக்கு சுடுகாட்டுக்கு போகணும். இவர் சுடுகாட்டில் போய் பணத்தை திருடணும், அது ஒரு குற்றம். அதை அதை சொல்லி அவர் உள்ள தள்ளலாமே, போலீஸ் நடவடிக்கை எடுக்கலாம்.
ஆனா அகோரிகள்னால இந்த கஞ்சான்றது கூடவே சேர்ந்து வருது. அது ரெண்டுத்துக்கும்.
க கஞ்சாங்கிறது வந்து அகோரிகள்னால தான் விற்கிறாங்கங்கிறதெல்லாம் கிடையாதுங்க. கஞ்சா விற்கிறவன் எல்லாருமே விற்றுட்டு இருவான். சாமியார்களுக்கே பேர் வந்து கஞ்சா சாமியார் தான் பேர். அகோரிகள் மாதிரியே இந்த கஞ்சா வியாபாரம் வந்து அதிகமாக நடக்கிறது அந்த வாரணாசி இந்த மாதிரி பக்தி இடங்கள்ல தான் இதெல்லாம் அதிகமாக நடக்கும். ஐயோ, உயர்ந்த கஞ்சா கிடைக்கிறது வந்து இமயமலை அடிவாரத்தில் தான். நேபாளமும் நேபாளம் ஒட்டி இருக்கிற இந்த அந்த நாடுகளில் தான், அந்த பகுதிகளில் தான் உயர்ந்த கஞ்சா கிடைக்குதுங்கிறாங்க. நம்ம ஏரியாவை பொறுத்தவரையிலும் கொல்லிமலையில் அது மூலிகைகள் நிறைந்த மலை. அது அதில் கஞ்சாவும் சேர்ந்து வளருது. அதனால் நல்ல கஞ்சா கிடைக்கணும்னு கொல்லிமலைக்கு போகணுன்னுவாங்க. அது மாதிரி மேற்கு தொடர்ச்சி மலைகளில் பல மூலிகைகள் இருக்குது. அதெல்லாம் நீங்கள் அதில் வந்து போதை கொடுக்குற இதெல்லாம் இருக்குது. நீங்கள் காட்டுக்குள்ளார போனீங்கன்னா பல குரங்குகள் வந்து அந்த அந்த இலைகளை சாப்பிட்டு கள்ளு குடித்த மாதிரி அட்டகாசம் பண்ணுறதெல்லாம் நீங்கள் பார்க்கலாம். இந்த யானைகளே அதை வந்து சாப்பிடும். அந்த மாதிரி யானைகள் தான் ஊருக்குள்ளார போடுறதெல்லாம் அப்படி தான் வரும். இந்த இந்த மாதிரி மூலிகைகள் இது பயிரெல்லாம் சாப்பிட்டு அந்த போதையில் வரும். இது எல்லா உலகத்தில் எல்லா இடத்துலையுமே இருக்குது. அதை தேடி பிடிச்சி எடுக்கணும். இமயமலை அடிவாரத்தில் அது ரொம்ப பலமாக கிடைக்குது. சாமியார்கள் இதை வச்சுக்கிட்டு இருப்பாங்க. வளையல் சாமியார் இருப்பானுங்க, பீடி சாமியார் இருப்பாங்க, கஞ்சா சாமியார் இருப்பானுங்க. அவங்களுக்கெல்லாம் இதே வேலை தான். நீங்கள் பார்த்தீங்கன்னா கஞ்சா அடிக்காத சாமியார் பார்க்குறதே கஷ்டம். அவங்க மோன இது இதுக்கு போயிட்டோங்கிறது, தியானத்தில் போகிறாங்கிறதே கஞ்சா அடிச்சுட்டு தான் போவாங்க.
ஆனா இப்படிலாம் பேச
அதனால் எல்லா சாமியார்களும் நான் இது பண்ண வரேன்னு சொல்ல வரல. தியானத்துக்கு அதெல்லாம் தேவை. இப்போ நாங்கள் இப்போ கேட்டிங்கன்னா நான் பள்ளி காலேஜில் படிக்கும்போது நான் கொஞ்சம் கஞ்சாவெல்லாம் இது பண்ணியிருக்கேன், உபயோகப்படுத்தியிருக்கேன். எனக்கு நல்லாவே தெரியும் அது எப்படி பயன்படுத்தணும்னு தெரியும். அதை எப்படியெல்லாம் அரைச்சி ஒரு சிகரெட்டை போட்டு அதை எப்படி குடிக்கணுங்கிறதெல்லாம் நாங்கள் பண்ணுவோம். சீப் அது. ஏன்னா சே நான் சேலத்தை சேர்ந்தவன், கொல்லிமலை அடிவாரம், எங்களுக்கு சுலபமாக கிடைச்சிது. அங்கே அது மூலிகைகள் இருந்த ஊருங்கிறதுனால அது நிறையா கிடைக்கும். இப்போ அதெல்லாம் கொஞ்சம் கட்டுப்பாட்டுக்குள்ளார கொண்டு வர்றாங்க. அதையெல்லாம் தடுக்கவே முடியாது. நீங்கள் ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி வள்ளுவர் எழுதியிருக்கார், கள்ளுண்ணாமைன்னு பத்து பாடல் எழுதுனார். ஏன் அது காரணம்? அந்த காலத்துலேருந்து அது இருக்குது, எல்லா காலத்திலுமே இருக்குது. அசுரர்கள் சுரர்கள்ங்கிறாங்க. அசுரன்னாக்கா ராட்சசன்வாங்க. அசுரன்னா என்ன அர்த்தம் தெரியுமில்ல? சுறாபானத்தை குடிக்காதவன் அசுரன். சுறாபானங்கிறது ஒரு வகையான சாராயம். சாராயத்தை குடிக்கிறவன் கடவுள். சனாதன தர்மத்துக்கு பிரகாரம், வர்ணாசிரம தர்மத்துக்கு பிரகாரம் சாராயம் குடிக்கிறவன் கடவுள், சுரன் கடவுள்.
அசுரன் வந்து க குடிக்காதவன், சாராயம் குடிக்காதவன் அசுரன். புரியுதா உங்களுக்கு? ஆக சனாதனம் வந்து இப்போ சாராயத்தை தான் ப்ரொமோட் பண்ணுச்சு. அதனால் இதெல்லாம் காலாகாலமாக இருக்குது. சாணக்கியன் வந்து அலெக்சாண்டர் வந்து இது பண்ணுறதுக்கு அலெக்சாண்டர் படையெடுத்து மௌரிய சாம்ராஜ்யத்துக்கு படையெடுத்து வந்தபோது அவன் வந்து விஷக்கன்யான்றவங்களை பயன்படுத்தினாங்கிறாங்க. அவங்கெல்லாம் வந்து மூலிகைகள்லாம் கொடுத்து அவங்க உடம்பெல்லாம் விஷத்தை பரவ வச்சு அந்த பெண்களோட உறவு வச்சுக்கிட்டதுனால தான் கிரேக்க வீரர்கள் பூராவும் ஒரு ஜுரத்தில் பாதிக்கப்பட்ட அலெக்சாண்டர் திரும்பி மௌரிய சாம்ராஜ்யத்தை திரும்பி போக போகிற வழியிலேயே அவன் இறக்குறான், விஷ ஜுரத்தால் இறந்தாருங்கிறாங்க. சாணக்கியனுக்கு அந்த டெக்னிக் தெரிஞ்சிருக்குது, வரலாற்றில் இருக்குது.
சார், அதே மாதிரி அகோரிகள் வந்து பிணத்தோட உடலுறவு கொள்வாங்க அப்படின்னு சொல்றாங்க. அது பாசிபிளா சார்?
அது அது நெக்ரோ நெக்ரோஃபிலியான்னு சொல்லுவோம் அதை. அது அதுக்கு அவங்களுக்கு பிணங்கள் எங்கே கிடைச்சிது? எங்கே பணங்கள் எங்கே கிடைச்சிது? செத்து போனதுக்கப்புறம் அவங்க அந்த பிணத்தோட உடல் உறவு கொள்றதுக்கு என்ன வழி இருக்குது? நான் தான் சொல்கிறேனே, அதுக்கு எங்கேனாக்கா கல்லறையில் பதிக்கிற புதைச்சி வைக்கிற இது அதை ஓப்பன் பண்ணி வேணால் இது பண்ணலாம். நம்ம ஊரில் கல்லறைகளை அந்த சவப்பெட்டி கலாச்சாரம் தெற்கில் கிடையாது, வடக்குலேயுமே கிடையாது. எரிக்கிற கலாச்சாரம் தான் இருக்குது. அப்படியே ஆற்றுல கொண்டு போய் போட்டுடுறாங்க. நெக்ரோஃபிலியாங்கிறது அதுக்கப்புறம் தேடி பிடிச்சி பண்ணணும். அதெல்லாம் மேற்கத்திய கலாச்சாரம். நெக்ரோஃபிலியா அங்கே ரொம்ப காமன்.
சார், நீங்க கூட சாமியார் ஆகலாம் அப்படின்னு எனக்கு ஒரு ஐடியா இருந்துச்சுன்ற மாதிரி சொல்லியிருந்தீங்க, அதை பத்தி சொல்லுங்க.
அதாவது என் ஃப்ரெண்ட்ஸுங்கெல்லாம் சொன்னாங்க, நல்லா ஏமாத்துறடா, பேசி ஏமாத்துற, ஜா சாமியார் தொழிலுக்கு அதுதான் முக்கியம். நீ அப்படியே உக்காந்துட்டு கொஞ்சம் ஜடா முடியெல்லாம் வளர்த்துட்டு அப்படியே உட்காந்துன்னா உனக்கு அந்த லுக்கும் இருக்குது, ஒரு லுக்கு இருக்குது, அதை வச்சு பயன்படுத்தி நம்ம பெருசாக போகலான்னாங்க. அவ யோசனை பண்ணோம், ஒரு ரெண்டு பணக்காரரை பிடிச்சிட்டோம்னா முடிஞ்சுது, அப்புறம் அவங்க சொத்தை பூரா நம்ம அடிச்சிடலாம். அதெல்லாம் பிளான் பண்ணிட்டு எல்லாம் போனோம். பேரெல்லாம் கூட வச்சுட்டாங்க, காந்தராஜானந்தான் பேரெல்லாம் வச்சுட்டாங்க. அப்புறம் வந்து கொஞ்சம் ஜோசியமும் கற்றுக்க ஆரம்பித்தேன். கற்றுக்க ஆரம்பித்து சில குறிகள், அதான் நான் ஏற்கனவே சொன்னேனே. அப்புறம் நான் நம்ம ஆளையை வச்சுட்டு நீங்கள் சொன்ன மாதிரி அப்படியே பளிச்சிருச்சுன்னு ஷோ ஷோவெல்லாம் பண்ணாங்க. அப்புறம் சுற்றி இருக்கவங்க வந்து பார்த்தீங்களா அப்படின்னு கமலஹாசன் தான் காதலா காதலா அந்த சீனெல்லாம் அப்போயே எங்களுக்கு நாங்கள் அறுபதுகள்லேயே இதெல்லாம் நாங்கள் ட்ரை பண்ணிகிட்டு இருந்தோம். அப்புறம் தான் சொன்னார், ஃப்ரெண்டு சொன்னார், ஏ கடைசியில் எப்படி ஜெயிலுக்கு போயிடுவேன், உங்களுக்கு தேவையாடான்னாரு. அப்புறம் தான் விட்டுட்டேன். இதெல்லாம் நாங்கள் ப படிக்கிற காலத்தில் ஒழுங்காக படிக்கலை, இந்த மாதிரி அட்டகாசமெல்லாம் பண்ணிக்கிட்டு இருந்தோம். எம்பிபிஎஸ்ஸில் சேர்ந்த பசங்கள்லாம் ரொம்ப சீரியஸாக படிப்பாங்க, படிப்பை தவிர வேறு எதுலேயுமே இருக்க மாட்டாங்க. அதுக்கு என்ன காரணம்னா, அன்னைக்கு இருந்த எம்பிபிஎஸ் படிப்பு வந்து ஏழைகள் வந்து ப சேர்ற படிப்பாக இருந்தது. அந்த ப அந்த படிக்கிற அந்த மாணவனோ மாணவியோ அவன் படித்து முடித்து பாஸ் பண்ணி டாக்டரானால் தான் அந்த குடும்பத்தையே காப்பாற்றணுங்கிற அளவுக்கு பொறுப்பு மிகுந்த மாணவர்கள் இப்போ வந்து மெடிக்கல் காலேஜில் சேர்ந்துக்கிட்டு இருந்தாங்க. அதெல்லாம் நீட் வர்றதுக்கு முன்னாடி. நீட் வந்ததுக்கு பிறகு கோடீஸ்வரர்கள் தான் மருத்துவக் கல்லூரிக்கு போக முடியுங்கிற சூழ்நிலை வந்துருச்சு. இன்றைக்கி மருத்துவக் கல்லூரிங்கிறது எட்டா கனவு. ஏழைகள் யாருமே சேர முடியாது. நீட் என்றைக்கு வந்து அன்றைக்கி படிக்கிறது அது முடியாது. அன்னைக்கு ஏழைகள் படிச்சுக்கிட்டு இருந்த காலம். அப்போ என்ன எங்கள் மாதிரி மத்திய குடும்பத்தை சேர்ந்த கொஞ்சம் பொருளாதாரத்தில் கொஞ்சம் வசதியாக இருந்தவங்களாம் அட்டகாசம் பண்ணிட்டு சுற்றுவோம். அந்த மாதிரி கூட்டத்தை சேர்ந்தவங்க அதில் தான் இந்த மாதிரி அட்டகாசம்லாம் பண்ணி படிப்பை தவிர மிச்சம்லாம் பண்ணி அப்புறம் வந்து ஃபெயிலெல்லாம் ஆனபோது ஒரு சீசன் வந்த பிறகு எனக்கு புத்தி வந்தது. அதுக்கப்புறம் படிப்பை சீரியஸாக போய் அப்புறம் எம்டி கிம்டிக்கெல்லாம் நான் போனேன். அது ரொம்ப லேட்டாக வந்தது. படிக்கிற எம்பிபிஎஸ் அண்டர் கிராஜுவேட் படிக்கும்போது ரொம்ப தருதலையாக சுற்றின கூட்டம் நாங்கள். நாங்களே வந்து எல்லாம் படிப்பு பெருசாக படித்து அமெரிக்கன் ஸ்காலர்ஷிப்பில் நான் அமெரிக்காவுக்கு போனபோது என்னோட கூட படித்த ப மாணவர்கள்லாம் அப்படியே அசந்துட்டாங்க. ஸோ நான் என்ன நினச்சிக்கிட்டாங்க, நான் அமெரிக்கா வந்து சுற்றுலா பயணியாக வந்தேன்னு நினச்சிக்கிட்டு வா வந்து டிஸ்னிலேண்ட் பாரு, அதை பாரு, இது பாருனாங்க. இல்லை இல்லைப்பா, நான் வந்து ஸ்காலர்ஷிப்பில் வந்து ட்ரைனிங்க்கு வந்திருக்கேன்னு. நீ ஸ்காலர்ஷிப்பில் ட்ரைனிங்க்கு வந்திருக்கியா? அவங்க நம்பலை. உனக்கே வேண்டா ஸ்காலர்ஷிப், WHO ஸ்காலர்ஷிப்பில் வந்திருக்கேன். அதுக்கடுத்து அப்படி போனபோது அமெரிக்கன் கவர்மெண்ட் ஸ்காலர்ஷிப்பில் போனேன். நம்பவே இல்லை அவங்க. அந்த காந்தராஜா நீன்னாங்க. அந்த அளவுக்கு நான் மாறினேன். இதெல்லாம் வந்து அந்த படிக்கிற காலத்தில் இருந்த அந்த ஒரு இந்த பொருளாதாரத்தில் கொஞ்சம் கொஞ்சம் வசதி இருந்ததுனால இவ ஏற்பட்ட அட்டகாசங்கள் இது. அதே ஒழுங்காக மற்ற மாணவர்கள்லாம் நம்மளை நம்பி குடும்பம் இருக்குதுங்கிற மாணவர்கள்லாம் இந்த பக்கமாக அவங்க எட்டி பார்க்கல. அவங்க ஒழுங்காக படிச்சுட்டு ஒழுங்காக வெளியே போனாங்க. அவங்கள பல பேர் இன்றைக்கி வந்து நர்சிங் ஹோமெல்லாம் வச்சுட்டு பெரிய பெரிய ஆட்களாக இருக்காங்க. அவங்களே என்ன வேலை கூப்பிடுற அளவுக்கு அவங்க பெருசாக போயிருக்கிறாங்க. அதையும் நான் பார்க்குறேன். அது அந்த காலம், அந்த நேரம் அந்த மாதிரி இருந்தது.
இப்போ அகோரிகள்னாலே ஒரு ஏமாத்துக்காரர்கள், பொ- பொய்யானவர்கள்னு ஒரு முடிவுக்கு வரலாமா?
அகோரிங்கிறதே வந்து இயற்கைக்கு மாறானவர்களாக தானே. ஏமாத்துக்காரர்கள் சொல்கிறத விட இயற்கைக்கு மாறானவர்கள். பணத்தை திங்கிறவனை எப்படி நம்ம வந்து ஏற்றுக்க முடியும்? அது இயற்கைக்கு மாறானவர்கள் இல்லைன்னு நீங்கள் சொன்னால் நீங்கள் ஏற்றுக்குங்க, அவ்வளோதான்.
ரொம்ப நன்றி.
வருகிற மார்ச் எட்டு மகா சிவராத்திரி அன்று மகா அவதார் பாபாஜியின் மகாகிரியா யோகம் பயிற்சி ஈரோட்டில் நடைபெறுகிறது. இதில் கலந்து கொள்ள விருப்பம் உள்ளவர்கள் கீழே கொடுக்கப்பட்டுள்ள எண்ணிற்கு தொடர்பு கொண்டு முன்பதிவு செய்து கொள்ளுங்கள்.
ஆனா பிரபு, நீயும் மாறணும். எனக்காக இல்ல, உனக்காக.
எனக்காக பண்றேன். அப்போ என்ன நம்புவியா? யோசிச்சு சொல்லு.